இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, இன்றைய நாளை நமக்கு கடவுள் அதிகமாக தந்திருக்கின்றார். நாளுக்காக நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் இறைவார்த்தை கேட்கும்போது இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் எங்களுக்கு கிடைக்கட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து எங்களை வழிநடத்தட்டும். எங்களை சூழ்ந்து பாதுகாத்தருளும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து பாதுகாத்தருளும். எங்களை வழிநடத்தும். இந்த நாள் மகிழ்ச்சியின் மனநிறைவின் நாளாக இருக்கட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து எங்களை வழிநடத்த நாங்கள் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்வோம். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை. யோசேப்பு கனிதரும் கொடியாவான், நீரூற்றருகில் மதில் மேல் படரும் கொடி போல் கனிதருவான். பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்ற மனிதரை கனிதரும் கொடியோடு ஒப்பிட்டு ஓமைப்படுத்தப்பட்டுள்ளது. எங்கேயோ வளருகின்ற கொடி அல்ல, மாறாக நீரூற்றருகில் நீரின் பக்கத்தில் வளருகின்ற கொடி, தண்ணீரோடு எப்போதும் தொடர்பிலிருக்கின்ற வேர், பச்சை பசேலென்று நிற்கின்ற இலைகள், எல்லா காலத்திலும் கனி தருகின்ற கிளைகள், எந்த பருவ காலத்தையும் தாங்குகின்ற சக்தி இந்த கொடிக்கு உண்டு. இறை வார்த்தை என்ற நீரூற்றருகில் நிற்கின்றவர்கள்தான் நீங்களும் நானும். அந்த இடத்தில் நிற்கின்ற நம்மை கடவுள் எப்படி உயர்த்துவார்? எவ்வளவு உயர்த்துவார்? ஆசீர்வாதமுள்ள இடத்திற்கு நம்மை உயர்த்துவார் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தரு. ஒரு மரத்தை காற்றிலிருந்தும் மழையிலிருந்தும் வெயிலிலிருந்தும் புயலிலிருந்தும் பனியிலிருந்தும் பாதுகாப்பது அதன் வேர். இதுபோல இறை வார்த்தை கேட்கும் போது, இறை வார்த்தை தியானிக்கும் போது நீங்கள் கடவுளின் வேரூன்றுகிறீர்கள். கடவுளில் வேரூன்றி துன்பம், துயரம், கண்ணீர், கவலை போன்றவற்றிற்கு இரையாகாமல் நீங்கள் திடம் கொள்கின்றீர்கள். காரணம், கடவுளில் பற்றுறுதியும் தூய ஆவியில் திடனும் கொண்டு வேரூன்றும் போது கனிதரும் கொடியாக மாறுகிறீர்கள். அன்புமிக்கவர்களே, கடந்த வருடம் ஒரு நபர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒருவர் ஒருவர் வந்து பிரச்சனையெல்லாம் சொன்னார். நானும் அவரிடத்திலே ஒரு சில ஜெபங்களை சொல்ல சொல்லி, தினமும் அரை மணி நேரம் நீங்கள் முழந்தாள் படியிட்டு பைபிள் வாசியுங்கள், எல்லாமே உங்களுக்கு நிறைவாக மாறும், நல்லதாக மாறும் என்று அவரிடம் சொல்லி அனுப்பினேன். அவர் நான் சொன்னதை கேட்டார், வாசித்தார். கடந்த வாரம் மீண்டும் என்னை சந்திப்பதற்காக இங்கு வந்தார். நன்றி கூறினார். நன்றி கூறிய பின் என்னிடம் ஒன்று சொன்னார். அன்பு மிக்கவர்களே, எனக்கு மிகவும் அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஃபாதர், நான் எனக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசாகுது. நான் முப்பது வயதிலிருந்தே பைபிளை வாசித்தேன் என்றால், தியானித்திருந்தேன் என்றால், இந்நேரம் ஆண்டவரின் அளவில்லாத ஆசீர்வாதத்துக்கு ஆளாகியிருப்பேன், வாழ்வை தொலைத்திருக்க மாட்டேன் என்று கூறினார். அன்புமிக்கவர்களை, என்ன அருமையான வார்த்தை பாருங்க. உன்னுடைய வாலிப பருவத்தில் உன்னை படைத்தவரை நினை என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. சகோதரமே, இறை வார்த்தையை கேட்க காலம் தாழ்த்த வேண்டாம், அதை இதயத்தில் நிறைக்க தயங்க வேண்டாம். நீ இறை வார்த்தையை உன்னுள் நிறைக்க நிறைக்க இறைவனை நிறைக்கின்றாய், இறை அருளை நிறைக்கின்றாய், உன்னுள் தூய ஆவியை நிறைக்கின்றாய். எனவே இவ்வாறு நிறைக்கின்ற மக்கள்தான் யோசேப்பை போன்று கனிதரும் கொடியாக நீரூற்றருகில் மதில் மேல் படரும் கொடி போல் இருப்பார்கள். எல்லா காலத்திலும் கனி தருவார்கள். அவர்களுக்கு வறட்சி என்பதில்லை, துன்பம் என்பதில்லை, மழை என்பதில்லை, வெயில் என்பதில்லை. எல்லா காலத்திலும் கனி தருகின்ற யோசேப்பை போன்று கனி தருகின்ற கொடியாக நாமும் மாறுவதற்கு இன்றைய நாளிலே இறை அருளை வேண்டி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.